ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து தனி வட்டியில் ஒரு சம் பார்ப்போம். ஒரு குறிப்பிட்ட தொகையானது வருட வட்டி பன்னெண்டு சதவீதம் என்னும் போது இரண்டரை வருடத்தில் கிடைக்கும் தனி வட்டியானது அதே தொகைக்கு வருட வட்டி பத்து சதவீதம் என்னும் போது மூன்றை மூன் மூணரை ஆண்டுகளுக்கு வருடத்தில் கிடைக்கும் தனி வட்டியை விட இருபது ரூபாய் குறைவு எனில் அந்த தொகை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து பன்னெண்டு சதவீதம் ரெண்டரை ஆண்டுகளுக்கு வந்து ஒரு தனி வட்டி கிடைக்கிது. அந்த வட்டி வந்து அதே அசல் வந்து பத்து சதவீதம் மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கும் வட்டியை விட இருபது ரூபாய் கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பி வச்சு பன்னெண்டு ஆண்டு பன்னெண்டு பர்சன்டேஜ் ரெண்டு ஆண்டு வந்து அது எஸ்ஐ ஒன்றுன்னு வச்சுப்போம். செகண்டு வந்து செகண்ட் வந்து பத்து பர்சன்டேஜ் மூன்று ஆண்டு அது வந்து எஸ் டூ. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த வட்டி வந்து எஸ் டூவை விட இருபது ரூபாய் கம்மியாக இருக்குது எஸ் ஒன். இதை எப்படி சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து ரெண்டரை சதவீதம் வட்டி வந் கிடைக்கிற வட்டி அமௌண்ட் வந்து அடுத்து கொடுக்குற அமௌண்ட்டை விட இருபது ரூபா கம்மியாக இருக்குது. அடுத்து கொடுக்குற அமௌண்ட்டு மைனஸ் இருபது ஈக்குவல் டு ஃபஸ்ட்டு கொடுக்குறோட அமௌண்ட்டு. இந்த மீனிங் தான். இதை மட்டும்தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிச்சா ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ வந்து எப்படியும் வந்து இருபது ரூபா டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த இருபது ரூபா வந்து அந்த சைடு கொண்டு போனால் ரெண்டு ரெண்டு வட்டியும் கழிச்சா இருபது ரூபா மீனிங் தான் வருது வருது. So S I two minus S I one equal to இந்த இருபது வந்து அந்த சைடு போயிடும். இப்போ எஸ்ஐ வந்து செகண்ட் அமௌண்ட்டு எப்படின்னா எழுதலாம், P N R by hundred minus P N R by hundred equal to வந்து இருபது ரூபா. இப்போ வந்து ரெண்டுத்துல வந்து அமௌண்ட்டு தெரியாது. ஸோ பி வெளியில் எடுத்துடலாம். ஹண்ட்ரட் வந்து சேமாக இருக்குது. ஸோ பி பை ஹண்ட்ரட் வெளியில் எடுத்தால் இங்கே வந்து என்ஆர் இருக்கும், இங்கேயும் என்ஆர் இருக்கும், ஈக்குவல் டு டுவெண்ட்டி. இந்த என்ஆருக்கு வந்து செகண்ட் வந்து பத்து பர்சன்டேஜ் மூன்று ஆண்டு மூணு ஒன்று பை ரெண்டு எப்படி எழுதணும்னா மூணு ரெண்டு ஆறு, ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு பை ரெண்டு வந்துடும். அதே மாதிரி ரெண்டு ஒன்று பை ரெண்டு வந்து இரண்டா நாலு, நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு பை ரெண்டு. ஸோ ஃபஸ்ட்டு இதில் வந்து பி பை ஹண்ட்ரட், செகண்ட் வந்து பத்து பர்சன்டேஜ் மூன்று ஆண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பத்து இன்ட்டு மூன்றுக்கு வந்து ஏழு பை ரெண்டு மைனஸ் அதே மாதிரி பன்னெண்டு பன்னெண்டு பர்சன்டேஜ் இன்ட்டு எண் வந்து ரெண்டு ஆண்டுகள்னால் அஞ்சு பை ரெண்டு.
Equal to twenty. இது வந்து டைரெக்டாக அடிச்சிடும். ஓ ரெண்டு ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஓ ரெண்டா ரெண்டு, ஐ ரெண்டா பத்து. ஸோ ஏழு இன்ட்டு அஞ்சு, ஏழு அஞ்சா முப்பத்தி அஞ்சு. So P by hundred equal to ஏழு அஞ்சா முப்பத்தஞ்சு மைனஸ் ஆறஞ்சா முப்பது ஈக்குவல் டு டுவெண்ட்டி. இப்போ வந்து நமக்கு வந்து பி மட்டும்தான் தேவை. பி வந்து ஒரு சைடு வச்சா ரிமைனிங் வந்து இருபது. இந்த ஹண்ட்ரட் வந்து இந்த சைடு மேலே வந்துடும். இது முப்பத்தஞ்சிலேருந்து முப்பது போனால் அஞ்சு, இந்த அஞ்சு வந்து கீழே வந்துடும். ஸோ அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, நாலஞ்சா இருபது. ஸோ பி ஈக்குவல் டு நாலு இன்ட்டு நூறு நானூறுரூபா. ஆன்சர் வந்து நானூறுரூபா. இந்த இந்த ஸ்டெப் மட்டும்தான் கொஞ்சம் முக்கியம். அவங்க வந்து ஃபஸ்ட்டு கொடுக்குற அமௌண்ட்டு தொகையானது ரெண்டாவதாக கொடுக்குற அமௌண்ட்டு தொகையை விட இருபது ரூபா கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மெத்தடில் பண்ணால் ஈஸியாக வந்து ஆன்சர் வந்து நானூறுரூவா வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.